Rohit Sharma can play 2027 விளாட்லாம்.
ம்.
ஆனால் டீமுக்கு எது பெட்ரு? ஸோ ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒரு பிளேயரா இல்லை ஜெய்ஸ்வால் மாதிரி இருக்க ஒரு பிளேயரா?
ம்.
Jaiswal was knocking the door, தடுக்க முடியாத சக்தியாக இருக்காரு.
ம்.
ஸோ மேபி பார்த்தா கில் பிளேஸில் அவர் தான் வந்திருப்பார்.
ம்.
ஸோ அவருக்கு கில்லோட ஏஜும் கம்மி. ஸோ அப்படி ஒரு பிளேயர் நீங்கள் ரொம்ப நேரம் பெஞ்சில் உட்கார வைக்க முடியாதுல்ல. ஸோ அந்த ஒரு ரீசனால தான். அதுக்கப்புறம் இவரே நம்ம கேப்டனாக போனோம்னா லைக் 27 வேர்ல்டு கப் அப்போ இவர் ஃபார்ம் அவுட் ஆனார்னா கேப்டன் சேஞ்ச் பண்ண முடியாது, நீங்கள் ஆடி தான் ஆகணும்.
ம். ம்.
ஸோ எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க ரெடியாக இல்லை. இந்தியாவோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னா, கம்பீர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆல்ரவுண்டர்ஸாக இறக்கிட்டாங்க. எல்லாமே double skill player.
ம்.
Abhishek Sharma can bowl, Sanju Samson can bat and bowl. So ஒரே ஒரு சிங்கிள் டைமென்ஷன் பிளேயர் யாருன்னு பார்த்தா ஸ்கை.
ம்.
மேனேஜ்மெண்ட் ஸ்ரேயஸை கம்ப்ளீட்டாக ட்ரஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இந்த ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் கூட லாஸ்ட் ஒரு இந்தியா ஏ டோர்னமெண்ட்டில் அவர் தான் கேப்டன்சி கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அவர் கேப்டன்சி கொடுத்துக்கணும் அவசியமே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் இந்தியா ஏக்குள்ளேயே ரொம்ப நாள் கழிச்சு உள்ள வர்றாரு. எடுத்தோன்னே கேப்டன்சி தராங்கன்னா இல்லை நீ அடி பொழந்திருக்க, வேர்ல்டு கப்லேயும் சரி, சாம்பியன்ஷிப் ட்ராஃபிலையும் சரி, ஐபிஎல்லையும் சரி.
ம். ஆமா.
ஸோ இந்தியாவோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் இந்த 3 சீரீஸ்ல யாருன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் தான்.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அதில் கேப்டனும் போட்டிருக்காங்க, ஓடியில் வைஸ் கேப்டனும் போட்டிருக்காங்க.
பும்ராவும் நம்ம பார்க்குறோம். ஓடிஐ ஸ்குவாட்ல இல்லாம T20ல மட்டும் இருக்கிறார்.
இல்லை அது ஆக்சுவலி நான் ரெஸ்ட்டாக பார்க்கல, மற்ற பவுலராக யார் பெஸ்ட்னு பார்க்கறதுக்காக எடுத்திருக்காங்க. So Prasidh Krishna, Siraj and Arshdeep Singh and Harshit Rana, இந்த 4 பேர்த்தில் 2 பேர் தான் விளையாட போகிறாங்க.
Harshit Rana. Harshit Rana. ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு 2027 வந்து
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவுக்கான ஸ்குவாட் வந்து BCCI announce பண்ணியிருந்தாங்க. அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து எக்கச்சக்க டாக்கிங் பாயிண்ட்ஸ், எக்கச்சக்க கான்ட்ரவர்சிஸ், எக்கச்சக்க டிபேட்ஸ். அண்ட் அந்த வகையில் நம்மளும் இன்னைக்கு ஒரு சிறிய டிஸ்கஷன் தான் பண்ண போகிறோம். யார் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் மனோ ரித்திக். வணக்கம் மனோ.
வணக்கம் லியோ.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம்,
ஓகே, ஸோ ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் உங்களுக்கு என்ன வந்தது? ஓகே, ஸ்குவாடை பார்த்தோன்னே ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்ணை உறுத்திச்சா உங்களுக்கு?
ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சா நிறையா விஷயங்கள் இருந்தது.
ம்.
எடுத்தோடனே என்னென்னு பார்த்தா Rohit Sharma கேப்டன் இல்லை.
ம். ஆமாம்.
ஸோ ஆனால் நமக்கு தெரியும் இந்த மூவ் எப்போ வரப்போகுதுன்னு. ஆனால் நமக்கு டைமிங் தெரியாமல் இருந்துச்சு.
ம்.
ஸோ 27 வேர்ல்டு கப் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் தருவாங்களான்னு பார்த்தோம்.
ம். ம்.
பட் இந்த டீம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரூத்லெஸ்ஸாக இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ வந்து Rohit Sharma can play 2027 விளாட்லாம்.
ம்.
ஆனால் டீமுக்கு எது பெட்ரு?
ஓகே.
ஸோ ஒரு ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒரு பிளேயரா இல்லை ஜெய்ஸ்வால் மாதிரி இருக்க ஒரு பிளேயரா?
ம். ம்.
So Jaiswal was knocking the door இந்த 3 ஃபார்மெட்லேயும் அவர் ஒரு தடுக்க முடியாத சக்தியாக இருக்கார்.
ஆ. ஆமா. ம்.
ஸோ மேபி பார்த்தா கில் பிளேஸில் அவர் தான் வந்திருப்பார்.
ம்.
ஸோ அவருக்கு கில்லோட ஏஜும் கம்மி.
ம்.
ஸோ அந்த பிளேஸ்க்கு வர முடியல. ஆனால் ஸோ அப்படி ஒரு பிளேயர் நீங்கள் ரொம்ப நேரம் பெஞ்சில் உட்கார வைக்க முடியாதுல்ல.
ம்.
ஸோ அந்த ஒரு ரீசனால தான். அதுக்கப்புறம் இவரே நம்ம கேப்டனாக போனோம்னா லைக் 27 வேர்ல்டு கப் அப்போ இவர் ஃபார்ம் அவுட் ஆனார்னா கேப்டன் சேஞ்ச் பண்ண முடியாது, நீங்கள் ஆடி தான் ஆகணும்.
ம். ம்.
ஸோ எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க ரெடியாக இல்லை டீம் மேனேஜ்மெண்ட்.
இல்லை, யூஸ்வலாக என்னன்னா இப்போது Next year world cup வருது அப்படின்னா இந்த இயர்ல இருந்து அதுக்கான டீம்ஸை வந்து செட் பண்ணுவாங்க, ஒரு விஷன் இருக்கும்.
செட் பண்ணுவாங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஒரு வேலையை ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
2 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, கம்பீர் வரும்போதே அதில் தான் ஆரம்பிச்சிருக்காரு. மோர்னே மோர்கல் ஏன் எடுத்திருக்காருன்னா, அவர் சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர், அங்கே தான் போய் ஆட போகிறாங்க.
ம்.
ஸோ வந்து இதுதான் லைக் எபிடோம் ஆஃப் சக்ஸஸ். நீங்கள் T20 world cup அடிக்கிறதோ சாம்பியன்ஷிப் அடிக்கிறதோ வந்து வேர்ல்டு கப்புக்கு நிகராக நம்ம எடுத்துக்க முடியாது.
okay. ம். ம்.
ஸோ அந்த ஒரு ரீசனால 4 வருஷத்துக்கு முன்னாடியே அதை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அது ஒவ்வொரு விஷயமா எடுத்தோன்னே நான் எல்லாத்தையும் தூக்கிட முடியாது, எடுத்து கவுத்தோன்னே யார் யாருக்கெல்லாம் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அண்ட் டீம் ஃபுல்லாகவே ஆல்ரவுண்டர்ஸாக இறக்கியிருக்காங்க.
ம். ஓகே. இந்த ப்ராசஸ் அப்போ நீங்க வந்து அந்த கம்பீரோட அப்பாயின்மெண்ட்ல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றீங்க.
அப்பாயின்மெண்ட்லேயே ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. ம்.
ஸோ கம்பீர் வந்தோடனே அவர் ஃபஸ்ட் டாஸ்க் அதாக தான் இருக்கும்.
ஓகே.
எப்படி தோனி 2007 2007க்கு அப்புறம் டிராவிட்டு கங்குலிலாம் தூக்குனாங்க, அந்த மாதிரி ஒரு ஒவ்வொருத்தராக தூக்குறதான் கரெக்டு.
ம். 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 ஓகே.
ஸோ
உங்களுக்கு இது வந்து ஒரு விஷன் 2027 அப்படின்றது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
7 முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட். பட் இது மேலே நிறைய ஒரு விமர்சனமும் வருது. உங்களுக்கு Rohit Sharma in ICC tournaments பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு லாஸ் தான் இருக்குது அவருக்கு. அதுவும் 2023 ஃபைனலில் மட்டும் தோத்துருக்காரு.
ஃபைனல்ஸ்
அப்படின்னும் போது அவரோட லீடர்ஷிப்பை கொஸ்டின் பண்ணி நீங்கள் வந்து ஒரு யங்ஸ்டர், ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு ஆள், ஓவர்சீஸ்லேயே அவர் ஆடினதே கிடையாது அப்படின்னும் போது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸே இந்தியாவோட ஓவர்சீஸில் ரொம்ப போரா இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு லெஜெண்டரி கேப்டனை விட்டுட்டு நாங்கள் இவர் மேலே ட்ரஸ்ட் வைக்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி எதுவும் காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா ஜஸ்ட் லைக் that எடுத்த அப்பாயின்மெண்ட் மாதிரி பார்க்குறீங்களா?
இல்லை, அது லெஜெண்டரி கேப்டன் தான். ரோஹித் சர்மா கேப்டன்சி யாரும் கொஸ்டின் பண்ண முடியல.
ம். ம்.
ஆஃப்டர் தோனி வந்து இந்தியாவுக்கு ஒரு பெஸ்ட் கேப்டன்னா இப்போ ரோஹித் சர்மா தான் இருக்காரு.
ம்.
ஸோ வந்து கேப்டன்சினா 100% டீம் வச்சிருக்கலாம்.
ம்.
பட் கேப்டன்சிக்காகவே டீமில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் ஃபியூச்சரில் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தான்.
ஓகே.
ஸோ கீழே ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஸோ இதை இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக அவங்க டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா what happen in England.
ம். ம். Okay.
So இதே பேச்சு தான் வந்துச்சு. அப்போ கம்பீருக்கு வந்து ஆவரேஜ் 12, கில்லுக்கு வந்து ஆவரேஜ் 19.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு நினச்சோம்.
ம்.
ஸோ ஆனஸ்ட்டாக நான் வந்து ஒரு 4-1 இந்தியா தோப்பாங்கன்னு நினச்சேன்.
ம்.
ஸோ யாருமே ட்ராப் பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. ஸோ 2-2, அதுவும் ரொம்ப captain leading from the front, 4 century.
ம்.
So வந்து நான் கேப்டனாக பண்ணி காட்டுவேன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு.
ம். ம்.
இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜில் ப்ரூவ் பண்ணிட்டாரு.
ம்.
ஸோ
இல்லை, யூஸ்வலாக என்ன கில்ல கேப்டனாக வைக்கும்போது ஒரு 1 இயருக்கு முன்னாடி இருந்த ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, ஒரு சாம்பியன் அடித்த டீமு அடுத்த சீசன் ஃபைனல்ஸ் வராங்க, அந்த டீமை வந்து பிளே ஆஃப்ஸ் கூட குவாலிஃபை ஆக வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் டைட்டன்ஸோட கேப்டன்சி அப்போ தான் எடுக்கிறாரு, கேப்டன்சி எடுக்கிறாரு.
ம் ஆமாம்.
எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் இதுலேயே இந்த மாதிரியான ஒரு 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 ஃபெயிலியரான ஒரு சீசனாக நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது கில் ஆஸ் அ கேப்டன் அங்கேயே தோத்துட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
தோத்துட்டாருன்னு சொல்ல முடியாது.
ம்.
கில் the captain மேக்கிங்னு சொல்லலாம். so Captain making கண்டிப்பாக.
Okay, captain in making. ம். ம்.
ஏன் ஃபஸ்ட் மேட்ச்லேயே சச்சினாக இருக்கட்டும் தோனியாக இருக்கட்டும் டக் அவுட்டில் தான் ஆனாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் லைக் நம்ம பெஸ்ட் கேப்டனுங்கிறது வந்து டீமுக்கு இருக்க 11 பிளேயர் யார் கன்ஃபார்ம் இருப்பாங்களோ அவங்கள பெஸ்ட்டுன்னு தான் எடுக்க முடியும்.
ம்.
ஸோ அந்த ஒரு ரீசனால தான் மேபி ஓடிஐக்கு நான் கேட்டிருந்தா Shreyas iyer தான் சொல்லியிருப்பேன்.
ம். வைஸ் கேப்டனாக இருக்காரு அவரு. ம்.
ஸோ இது கேப்டனையும் தாண்டி வந்து உங்களுக்கு ஒரு மீடியா மைலேஜ் தேவை.
ஒரு ஸ்டார் பிளேயர் 3 ஃபார்மேட்டையும் எங்களுக்கு வேணும், அவனை வச்சு தான் நாங்கள் சேல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் லாஸ்ட் ஆஸ்திரேலியா கூட விராட் கோலியோட போஸ்ட் வச்சு தான் போட்டிருந்தாங்க. ஸோ என்ன ஃபார்மேட் இருந்தாலும்.
ஆமா.
ஸோ அடுத்த ஒரு 10 இயர்ஸ்க்கு நாங்கள் இவரை தான் பிராண்டு, அது வந்து பிளேயர் கிடையாது, கில்ங்கிறது ஒரு பிராண்டு, அது பிடிச்சிட்டாரு.
இவர் தான் பிராண்ட். அதே மாதிரி.
ஸோ வேறு எதுவும் பண்ண முடியாது.
T20 side வந்துட்டோம் அப்படின்னா இப்போதைக்கு சூரியகுமார் தான் கேப்டன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
Shubman Gill வந்து நாங்கள் வந்து அஃப்கோர்ஸ் அவர் வைஸ் கேப்டன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்கன்றாங்க.
ம். ம்.
இப்போ கில்லை வந்து அவங்க 3 ஃபார்மேட் கேப்டனாக பார்க்குறாங்கன்ற மாதிரி பார்க்கலாம். ஏன்னா சூரியகுமார் போனதுக்கப்புறம் எங்களுக்கு கில் தான் கேப்டன் அப்படின்ற மாதிரியான நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதுதான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக துணிச்சதுன்னு சொல்லலாம் இந்த விஷயத்த.
ம்.
ஸோ இந்தியாவோட ஸ்ட்ரென்த்தே என்னென்னா, கம்பீர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆல்ரவுண்டர்ஸாக இறக்கிட்டாங்க.
ம்.
எல்லாமே டபுள் ஸ்கில் பிளேயர்.
ம்.
யார் பார்த்தீங்க, Abhishek Sharma can bowl, Sanju Samson can bat and bowl.
ம்.
So ஒரே ஒரு சிங்கிள் டைமென்ஷன் பிளேயர் யாருன்னு பார்த்தா ஸ்கை.
ம். ம்.
ஸோ ஸ்கைங்க வந்து சொல்லவே தேவையில்ல, அவர் எந்த டீம்லேயும் பிளேயிங் லெவலில் இருப்பார்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக டீம் ஆனதுக்கப்புறம் கீழே கொண்டு இழைச்சதே வந்து டீமை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு.
ஓகே. ஓகே.
சாம்சன் ஓப்பனிங் ஆட வேண்டிய சாம்சன் மிடில் ஆர்டர் ஆடுறான்.
ம். யா.
ஸோ அங்கே வந்து நீங்கள் சாம்சன் முன்னாடி போயிட்டாங்க, கீழே ரிங்கு வச்சு நீங்கள் ஆடலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் போகுது. அதையும் மீறி உடச்சி வாங்கி தராங்கன்னா பிராண்டுக்காக தான் தராங்க.
ம். ஓகே.
கில்ங்கிற ஒரு பிராண்ட் எங்களுக்கு வேணும். So and he can bat.
Maybe like நீங்கள் ஓடிஐல கில்லோட கேப்டன்சி அப்பாயின்மெண்ட்டை வந்து ஒரு ஜஸ்டிஃபைபிளாக பார்க்குறீங்க. பட் T20ல அப்படி பார்க்கல அப்படின்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கோ அதை.
T20 டீம்லேயே ஜஸ்டிஃபைடு இல்லை,
ஓகே, கேப்டன் கூட கிடையாது T20.
டீம்லேயே ஜஸ்டிஃபை கிடையாது.
ஓகே.
ஸோ வந்து உங்களுக்கு பெக்கிங் ஆர்டரில் லாஸ்ட்டு T20 world கப்பில் ஓப்பனராக போனது வந்து ஜெய்ஸ்வால்.
ம். ம். ம்.
ஸோ அந்த ஓப்பனர் Rohit Sharma ரிட்டையர் ஆகிட்டா அடுத்து பிக்கிங் ஆர்டரில் இருக்கிறது வந்து ஜெய்ஸ்வால் தான்.
ம்.
நல்ல ஒரு டொமஸ்டிக் சீசனும் வந்துச்சு, ஐபிஎல் சீசனும் வந்துச்சு. ஸோ எல்லா போகிற இடத்துல அடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இது மேலே எப்படி பெஸ்ட் தர முடியும்னு தெரில.
ம்.
ஸோ அவர் தான் ஓப்பனிங் இறங்கியிருக்கணும். இன்கேஸ் சாம்சன் வேண்டாம்னு முடிவு பண்ணால் மட்டும்தான் அது, இல்லாட்டி சாம்சன் தான் ஓப்பனிங் ஆகிருக்கணும்.
ம்.
ஏன்னா ஃப்ளெக்சிபிள் போகுது எனக்கு,
ம். இல்லை, இப்போ ஜெய்ஷ்வால வந்து T20 டீம்லேயே கன்சிடர் பண்ணாம BCCI இருக்கிறதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க நீங்க?
அதான் இடம் இல்லை.
ஓகே.
அபிஷேக் சர்மாவும் கொஸ்டினே பண்ண முடியல.
ம்.
லைக் வந்து இவ்வளோ ஸ்ட்ரைக் ரேட்டில் இவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ம்.
எங்கேயாச்சும் பிரேக் ஆகிறன்னு பார்த்தேன், ஃபைனல் வரைக்கும் போயிட்டாரு.
எஸ்.
ஸோ சாம்சன் ஆல்ரெடி அவரோட பொசிஷனை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு கீழே வந்திருக்காரு கில்லுக்காக.
ஆமா.
ஸோ இடம் இல்லை.
இல்லை, இப்போ அபிஷேக் சர்மா அண்ட் ஜெய்ஷ்வால் ரெண்டு பேரும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் அப்படின்றதுனால ஜெய்ஷ்வால் அந்த ரெண்டுல ஏதாவது ஒரு பிளேயர் டிராப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஷ்வால் டிராப் பண்ண மாதிரி நம்ம பார்த்துக்கலாமா? அதை அப்படி புரிஞ்சுக்கலாமா?
அப்படி புரிஞ்சுக்கலாம். பட் இவங்க அந்த அளவுக்கு போகிற மாதிரி தெரிஞ்ச மேனேஜ்மெண்ட்.
ம்.
அதான் அவங்க ஆல்ரெடி கில் பேர் பிளேயர் சொல்லி போட்டதுக்கப்புறம் கில் பேர் எழுதிட்டு தான் டீமே எடுக்கிறாங்க.
ம். <laughs> ம்.
ஸோ அது கில் பேர் போடுறது மட்டும் இல்லை, வைஸ் கேப்டன் கேப்டன் இவன் எப்படியாச்சும் எவ்வளோ சீக்கிரம் கேப்டன் ஆக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கேப்டன் ஆக்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே. ம். அப்போ இது சூரியகுமாரோட கடைசி சீரிஸ் அஸ் அ கேப்டன் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா நம்ம?
கடைசி ஆமாம், 2026க்கு அப்புறம் கேப்டன்சியில் ஷிஃப்ட் இருக்கும்.
ம். ஓகே, இந்த T20 world கப்புக்கு அப்புறம்.
அப்புறம்.
Okay, right, good. And next நான் கேட்கணும்னு நினைக்கிறது வந்து டீமில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பிளேயர் வந்து மிஸ்ஸிங். ஏன்னா ரவீந்திர ஜடேஜா.
அக்ஷர் பட்டேல் ஓவர் ரவீந்திர ஜடேஜா, அந்த டெசிஷன் எப்படி பார்க்குறீங்க?
ஸோ அதுவும் ஏஜ் ஃபேக்டர் தான்.
ஓகே.
ஸோ ரவீந்திர ஜடேஜா சொல்லவே தேவையில்ல. ஓடிஐல நானும் ரூப் பார்க்கல.
ம். ம்.
பட் என்ன ஒரு ரீசன் தான், நமக்கு 27 வந்து இங்கே டீமே வந்து 27 செட்டப் பண்ணுறாங்க.
ம்.
லாஸ்ட்டில் ஏஷியா கப் சாம்பியன்ஸ் ட்ராஃபி துபாயில் நடந்துச்சு. ஸோ ஸ்பின்னுக்கு எய்டாக இருந்தனால நாலு ஸ்பின்னரோட போனோம்.
ம்.
ஸோ வருண் சக்கரவர்த்தி அதனால தூக்கிட்டாங்க.
ஆமா.
27 வேர்ல்ட் கப் பிளேயிங் லெவனில் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் ஆல்ரவுண்டரு, ஒரு ஸ்பின்னர் தான்.
ம்.
இந்த ரெண்டு தான் ஸ்லாட்டே அவைலபிள் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ யார் நீங்கள் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. So Axar Patel obvious, Axar Patel better batter.
ம்.
நீங்கள் வந்து இந்த சாம்பியன்ஷிப் நம்பர் 5 ஆடி கொடுத்தாரு.
ஓகே. ம். இல்ல, ஆஃப்கோர்ஸ் அதில் ஆடி கொடுத்தாரு. பட் ஆனால் ஜடேஜாவோட ஃபார்மும் குறை சொல்ற மாதிரியான ஒரு ஃபார்ம்ல இல்ல.
இல்லை, ஜடேஜா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, is too good.
ம்.
But ஒரு ஸ்லாட் தான் அவைலபிள்னு இருக்கும்போது அடுத்த 2 வருஷத்துக்கும் பார்க்கணும் நம்ம.
ஓகே. Right, right.
இன்றைக்கி நம்ம ஜடேஜா எடுத்துகிட்டு போயிடலாம். 2 வருஷத்துக்கு ஜடேஜா இதே மாதிரி இருப்பாரான்னு தெரியல.
ம். ம்.
ஆனால் அக்ஷர் பட்டேல் ஆல்மோஸ்ட் லாஸ்ட் சீரிஸ் அக்ஷர் பட்டேல் தான் வைஸ் கேப்டன் T20யில்.
ம். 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 ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு வளர்ந்த ஒரு பிளேயர் தான் எடுப்பாங்க.
ம்.
ஸோ ஆப்வியஸாக ஜடேஜாக்கு மேலே அக்ஷர் தான் இப்போது.
Okay. Okay, cool. And next கேட்கணும்னு நினைக்கிறேன், Rohit அண்ட் கோலி. அவங்க வந்து லாங் டேர்ம் பிளான்ல இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். 2027 வரைக்கும் ரெண்டு பேரும் இருப்பாங்களா இல்லையான்றதே ஒரு டவுட் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
அதான் அகர்கருக்கும் இதே கொஸ்டின் தான் கேட்டாங்க. அதுக்கே வந்து இப்போதைக்கு நாங்கள் அந்த டிசிஷன் எதுவும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஸோ கன்ஃபார்ம் விளாட்ற மாதிரி இருந்தால் விளாட்றாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ எடுக்கலாமா வேண்டாமா ஒரு ஆசிலேஷன் இருக்கனால தான் அந்த மாதிரி ஒரு பதில் வந்துச்சு.
ம்.
So I guess time's running out for Rohit more than Kohli.
okay. Kohli. Okay. Kohli கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் Rohit கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு.
எவ்வளோ ஃபார்ம்னு தெரில. பட் லாஸ்ட் டைம் இங்கே பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது.
ம். யாரு? ஓகே.
ஏன்னா கோலிக்கு வந்து பேக்கப் வந்து ஜெய்ஸ்வால் மாதிரி யாரும் கதவை உடச்சிட்டு வரல.
ம்.
பட் ஜெய்ஸ்வால் is there. அதுவே உங்களுக்கு வந்து ரோஹித்துக்கு வந்து ஒரு நெருக்கடி தான்.
Okay, good. And இன்னும் ரெண்டு பிளேயர்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னா rishab pant அண்ட் ஹர்திக் பாண்டியா.
ம்
ரெண்டு பேரோட இன்ஜுரி, ரொம்ப இன்ஜுரி ப்ரோனாக இருக்காங்க.
ம்
இன்ஜுரிஸ்லேயே இருக்குதா அப்படின்னும் போது அவங்கள லாங் டேர்ம் பிளான்ல டெஃபினட்டாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களோட பொசிஷனில் அவங்க தான் arguably one of the best அப்படின்னு மாதிரி நம்ம பார்த்துக்கலாம்.
ம் கண்டிப்பாக.
அப்படின்னும் போது லாங் டேர்ம் கோயிங் ஃபார்வர்ட் அடுத்த வேர்ல்டு கப்பில் அந்த ரெண்டு பேரும் ஸ்குவாட் பிளான்ல இருக்காங்களா, இல்லைன்னா இல்லை கொஞ்சம் அந்த டிபெண்டன்சியை விட்டு நம்ம வெளியே வருவோம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கலாம் அதை.
இல்லை, டிபெண்டன்சி கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாக ஆல்ரவுண்டாக இறக்கிட்டாங்கன்னா இப்போ ஏன் சிவம் துபேக்கு வந்து ஓப்பனிங் ஒருத்தர் கொடுக்கவே தேவையில்ல.
ம். ம்.
அவர் ஒரு பிளேயர் நீங்கள் ஆல்ரவுண்டர் கொண்டு வரணும்னா சான்ஸ் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
So they are already giving chances to all allrounders.
ம்.
So கண்டிப்பாக ஹர்திக்கும் பண்ட் தான் பிளேயிங் லெவலில் இருப்பாங்க.
ம்.
பட் டிபெண்டன்சி கிரியேட் பண்ண விட மாட்டாங்க.
ஓகே. அதே மாதிரி பும்ராவும் நம்ம பார்க்குறோம், ஓடிஐ ஸ்குவாட்ல இல்லாமல் T20ல மட்டும் இருக்கிறார்.
இல்லை பண்ணிருக்காரு.
அதை எப்படி பார்க்குறோம்?
அது ஆக்சுவலி நான் ரெஸ்ட்டாக பார்க்கல, மற்ற பவுலராக யார் பெஸ்ட்டுன்னு பார்க்கறதுக்காக எடுத்திருக்காங்க.
ம். Okay.
So Prasidh Krishna, Siraj and Arshdeep Singh and Harshit Rana, 4 பேர்த்தில் 2 பேர் தான் உள்ள ஆட போகிறாங்க.
Harshit Rana. Harshit Rana. ம். ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு 2027 வந்து 3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் 1 ஸ்பின்னர் அந்த மாதிரி போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே.
ஸோ அதில் யார் பெஸ்ட்டுன்னு பார்க்கறதுக்காக
ஓகே. அதில் ஒன்று பும்ரா, மற்ற ரெண்டு இடத்துல யார் ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னு.
யார்
அப்போ தான் ஒரு கேள்வி வருது. கம்பீர் கோட்டால ஒரு பிளேயர் உள்ள வந்திருக்காரு. யாருன்னா ஹர்ஷித் ராணான்னு ஒருத்தர். அவர் என்ன ரெண்டு ஸ்குவாட்லேயுமே இருக்கார், T20 and ஓடியில் ரெண்டுலேயும் இருக்காரு.
அப்படியே இருக்கு.
ஒரு ரிலையபிளான ஒரு பவுலர் தானே அவரு?
கம்பீர் கோட்டான்னு சொல்லும்போது வந்து என்னன்னா, ஹர்ஷித் ராணா மட்டும் இல்லை, வருண் சக்கரவர்த்தி கம்பீர் கோட்டா தான்.
ம்.
ஏன்னா 24 வேர்ல்டு கப்பில் பேக்கப் ஸ்பின்னர் யாருன்னு பார்த்தா சகல்.
ம். ம். ம்.
அந்த விக்கெட்லேயே ஒரு ஆல்மோஸ்ட் பர்பிள் கேப் ஹோல்டர் தான்.
ஆமா.
ஆனால் அவருக்கு சான்ஸ் கொடுக்கல. அவர் சான்ஸ் கேட்கும்போது வந்து மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேட்டிங் இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க ஒரு பவுலரை பார்த்து.
ம். ம். ம்.
ஸோ ஆனால் கம்பீர் வரைக்கும் சான்ஸே இல்லை. அவர் வந்ததுக்கப்புறம் அவராக இருக்கட்டும், வாஷிங்டன் சுந்தரா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸை பேக் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதில் ஒன் ஆஃப் the player தான் ஹர்ஷித் ராணா. அது கேகேஆர் கோட்டான்னு சொல்ல முடியாது.
ம்.
கேகேஆர் இதனால க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்காரு, இந்த பையன்ட்ட சரக்கு இருக்குன்னு.
ஓகே. ம்.
ஸோ அதனால் விட்டுருக்காங்க. அண்டு ரிலேபிளாக பிளேயராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து சிராஜை தூக்குனாங்கன்னா, 23 வேர்ல்டு கப்பில் ஃபைனல் என்ன தெரியும், சிராஜ் ஓவரே போட முடியல.
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து நியூ பாலை மட்டும் தான் ட்ரஸ்ட் பண்ண முடியும்.
ஆமா.
ஓல்ட் பால் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து யூஸ்லெஸ் மாதிரி தான் இருந்துச்சு. So Rohit Sharma after championship ட்ரோஃபிக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்ட்ரி கொடுத்துட்டாரு. என்னன்னா, நாங்கள் சிராஜை தாண்டி பார்க்குறோம், எனக்கு வந்து நியூ பால் போடுறதுக்கு மட்டும் பிளேயர்ஸ் தான் பத்தாது, இந்த மாதிரி பால் பழசானாலும் போட்டு விக்கெட் எடுக்கணும், நம்ம விக்கெட் விளையாடி பும்ராவுக்கு போயிடுவோம்.
ம். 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 ம்.
ஸோ அந்த ஒரு ரீசனால தான் ஹர்ஷித் ராணா. ஸோ ஹர்ஷித் ராணா வந்து நீங்கள் பவர் பிளே தான் அதிகமாக போட்டிருக்க மாட்டார்.
ம்.
Fifth over, sixth over, death, அந்த 10 to 15 அதில் தான் middle overs.
ஆமா. Middle overs and ம்.
ஏன் இதுலேயே சாம்பியன்ஷிப் ட்ராஃபியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இங்கிலாந்து சீரீஸாக இருக்கட்டும், 5 மேட்ச்சில் 10 விக்கெட் ஆவரேஜ் 20 வச்சிருக்காரு.
ம். ம்.
ஸோ வந்து ஃபாஸ்ட் பவுலர்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடி வாங்குவாங்க.
ம்.
பும்ராவை தவிர மற்ற ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கு மேலே வருவாங்க. இவர் எடுத்தோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு.
பும்ராவே போட்டு அடிக்கிறாங்களே இப்போ. ஓகே. அண்ட் ஹர்ஷித் ராணா மேல இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறதுக்கான ஒர்த் உள்ள ஒரு பிளேயர் தான் பாக்குறீங்களா நீங்க ஹர்ஷித் ராணா?
ம்
ஏன்னா இப்போ அவர் வந்து let's say இப்போ ஹர்ஷ்தீப் வந்து ஒரு அஃப்கோர்ஸ் ஒரு பயங்கரமான ஒரு விக்கெட் டேக்கர், இந்தியாவில் one of the best T20 bowlers அப்படின்ற மாதிரி இருக்கு. இங்க பும்ரா ஒருத்தர் இருக்காரு, பிரசித் கிருஷ்ணா இப்போ ரீசெண்டாக ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னும் போது ஹர்ஷித் ராணா இன்னும் பெருசா ப்ரூவ் பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு.
ம்
எப்படி பாக்குறீங்க அதை?
இப்போ பிரசித் கிருஷ்ணா ஏன் நல்லா ஃபார்மில் இருக்காருன்னு நான் சொன்னோம்னா, இந்த ஐபிஎல் அவர் தான் பர்பிள் கேப்பு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காரு. 2024ல் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் இருப்பார், 24 விக்கெட்ஸ் இருப்பார்.
ம். ம்.
ஆனால் ராணா 12 மேட்ச்சில் 19 விக்கெட் எடுத்திருப்பார்.
ஓகே.
ஸோ இவர் எடுத்த எல்லா விக்கெட்டுமே வந்து fifth over, sixth over, middle over, death இந்த மாதிரி மட்டுமே எடுத்திருக்காரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு அவர் ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பீப்புளுக்கு தெரில.
ம்.
Like is in normal fast bowler, Siraj மாதிரிலாம் இல்லை, அவர் வந்தால் விக்கெட் விழுவும்.
ம்.
ஸோ அது வந்து அவர் எக்ஸ் ஃபேக்டர்.
ம்.
அதுவும் மிடில் ஓவர் விக்கெட்ஸ் விடுறது கஷ்டம். நமக்கு மிடில் ஓவர்ஸ் தான் ஸ்பின்னர் தான் நம்பியிருப்போம், இல்லாட்டி பும்ரா.
ம். ஆமா.
மிடில் ஓவர்ஸ் இதுக்கு முன்னாடி யார் விக்கெட் எடுத்து தெரில.
ம்.
ஸோ அந்த ஒரு ரீசனால தான்.
ம்.
More than Harshit needs India, India needs Harshit.
Okay.
நீங்கள் வேணால் பாருங்கள், பேட் கமின்ஸ் மாதிரியும் அந்த மாதிரி ஒரு கலிபரில் ஒரு நல்ல பேர்.
ம்.
நம்பர் 8 நம்ம பேட்டிங் பண்ணுற மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இல்லை.
ம்.
He can bat too.
ம். இல்ல, அங்கேயும் ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு 7 பேர் நீங்க ஆட மாட்டீங்க. 8வதா ஒருத்தர் வந்து நான் தான் ஆடணும் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு நியாயம் இப்போ?
இல்லை, அதான் கிரேம் வந்து இன்க்ரெடிபிளாக வளர்ந்துட்டே இருக்கு. நாம இதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, 14th over வரைக்கும் அந்த 100 ரன் மார்க் எடுத்துகிட்டு போயிடணும்.
ம். ஆமா. ம், ம்.
கடைசி 6 ஓவரில் 10 ரன் அடிச்சா 60 வந்துடும்.
ம், ம்.
அப்புறம் 160 ப்ளஸ்ஸே ஒரு நல்ல ஸ்கோர் தான்.
ஆமா.
ஒரு ஓவருக்கு ஒரு சில பேட்ஸ்மேனுக்கு நல்ல டே இருந்தால் 180 190 போகும்.
ம்.
ஸோ இதுதான் த்ரூ the சாம்பிளாக இருந்துச்சு. 2022 வேர்ல்டு கப் அப்புறமே எல்லாம் மாறிடுச்சு. இங்கிலாந்து அடிச்சு பொழந்தாங்க இந்தியாவை.
ஆமா.
160 இதெல்லாம் ஒரு ஸ்கோர் ஆடாங்கிற மாதிரி 170 நினைக்கிறேன்.
ஆமா. 10 ஓவர்ல அசால்ட்டா அடிச்சுட்டு 10 விக்கெட் வித்தியாசத்துல அசால்ட்டா அடிச்சுட்டு போனாங்க.
ஸோ அந்த ஒரு ரீசனால
அசால்ட்டா ஜெயிப்பாங்க. ம், ம்.
ஸோ அது ஏன்னா நம்ம ரொம்ப கேஎல் ராகுல் ஏன் டீமில் இடம் கிடைக்கலன்னா ரொம்ப செல்ஃப் டிஃபென்ஸ் ஆடிட்டு அட்டாக் ஆடாமல் போயிடுறோம்.
ம்.
ஸோ அதனால ரூத்லெஸ்ஸாக அட்டாக் பண்ணுறதுனால 8 பேட்ஸ்மேன் கண்டிப்பாக தேவை.
ம். ஓகே.
இங்கே வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஜெயிச்சதுக்கும் சரி, T20 world cup ஜெயிச்சதுக்கும் சரி, 8th batsman தான்.
ம்.
கடைசி அதில் வந்து ஜடேஜா அடிப்பார், இதுலேயும் ஜடேஜா வந்திருப்பார், அந்த விக்கெட் வந்துடும்.
ஆமா. ம்.
ஸோ அது எல்லாமே 8 பேர் இருக்கனால முன்னாடி இருக்கவங்க இன்னும் ஃபீல்டாக ஆடலாம்.
ஓகே.
23 வேர்ல்டு கப்பில் நமக்கு வந்து 7 பேட்ஸ்மேன் தான், அது ஸ்கை 7.
ம். ஆமா.
அதனாலே நமக்கு பயம், ஸ்கையும் ஃபார்ம்ல இல்லை, அதுக்கப்புறம் பேட்ஸ்மேனும் இல்லை, அதனால ரொம்ப அவ்வளோ தெரியாது.
ஸ்கை எப்போ மொத பால் அவுட் ஆவார், எப்போ செஞ்சுரி போடுவார் யாருக்கும் தெரியாது.
ஓடியே அடிச்சதே இல்லை அவர்.
ம், ம்.
அந்த ஒரே வேர்ல்டு கப் மேட்ச் மட்டும் 40 நல்லா அடிச்சார்.
ம், ம்.
ஸோ அந்த நிறைய reasons, but to be honest 8 batsman வேணும் இப்போ இருக்கிறது.
ஓகே. ரைட்.
அதனால தான் ஆல்ரவுண்டராக இறக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே. அண்ட் கம்பீரோடைய அப்ரோச் டுவர்ட்ஸ் இந்த ஹோல் ஃபிலாசபி, கம்பீரோட ஃபிலாசபியை இப்போ ஒரு 2 இயர்ஸ் நம்ம பார்த்துட்டோம்.
ம் ம்
அதை எப்படி இருக்கு? இதுக்கப்புறம் மூவிங் ஃபார்வர்ட் அது என்ன மாதிரியா மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ மட்டும் இல்லை, கேகேஆர்லேருந்து வரைக்கும் அவர் ஒரு பிளேயர் ட்ரஸ்ட் பண்ணிட்டார்னா, ஒரு பிளேயர் அவனோட ட்ரஸ்ட்டை வின் பண்ணிட்டான்னா அவனை எப்படியாச்சும் உள்ள போட்டு ஒரு பொசிஷன் மாற்றி வச்சிருவார்.
ம். ம். ம்.
ஏன்னா யூசப் கான் வந்து மிடில் ஆர்டர்லேயும் ஃபினிஷராகவும் இருந்தார். அவருக்கு ஒரு ஃபார்ம் மிஸ் அவுட் ஆகும்போது ஒரு ஓப்பனிங் ஆனதுக்கப்புறம் அவரோட அடுத்த 2.0 வந்துச்சு.
ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு இவருக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிளேயர் போயிட்டாங்கன்னா, அந்த கேஜுக்குள்ளே போயிட்டாங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணாமல் வெளியே வர மாட்டாங்க.
ம்.
ஸோ நல்லா ட்ரெஸ் பண்ணி பண்ணுவார்.
ம்.
ஸோ இவரோட மெத்தட் என்னென்னா ஆல்ரவுண்டர்ஸ் தான்.
ம்.
2021-2ல் எல்எஸ்ஜியில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கேகேஆர் இருக்கட்டும், இங்கேயே இருக்கட்டும், டீமில் 4 ஆல்ரவுண்டர்ஸ் கண்டிப்பாக வேணும்.
ம்.
எப்படி ஹோல்ட்ரு, ஸ்டாயினிஸு, பதோனி, ஹூடா, குருணல் பாண்டியா, டீமில் இருக்க எல்லாருமே ஆல்ரவுண்டரு.
ஆமா. ம், ம்.
இங்கேயும் அதே மாதிரி டீம் ஆல்ரெடி செட் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆல்ரவுண்டர்ஸ் இருப்பாங்க.
ஸோ இவன் ஹர்ஷித் can bat, ஆனால் ஆண்ட்ரே ரசல் இருக்காரு, நரேன்
Andre Russell. ம். சுனில் நரேன் எடுத்து போட்டதா இருக்கட்டும்.
திரும்ப 500 ரன் வந்து அடிச்சதாக இருக்கட்டும்.
ம்.
ஸோ இந்தியாவுக்கு இதான் ஃபார்முலா.
ம்.
எங்களுக்கு வந்து ஓப்பனர் சாலிடாக ரன் கொடுக்குற மாதிரி ஓப்பனர்ஸ் 2 பேர், அதுக்கப்புறம் wicketing, fast bowlers, X factors, உள்ள ஃபுல்லாக ஆல்ரவுண்டர்ஸ்.
ம். ம். ஓகே. அண்ட் இதில் இன்னொரு கேள்வி என்னன்னா, வாஷிங்டன் சுந்தர் அண்ட் அக்ஷர் பட்டேல் இந்த ரெண்டு பேரோட ரோல் என்ன மாதிரியா கம்பீர் டிஃபைன் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
அதான். ஸோ இங்கே வந்து ஜடேஜா வெளியே போனது இது இன்னொரு ரீசன்.
ம்.
ஏன்னா ரெண்டு பேருமே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் தான்.
ம்.
அக்ஷர் பட்டேலும் சரி, ஜடேஜாவும் சரி.
ம்.
இவர் வந்து அவர் right arm off spinner.
ம்.
So அந்த ஒரு இதுவும் கிடைக்குது. And he is a better batter than Jadeja. So இந்த ஏஜ் Washington பவுலிங்கில் ஜடேஜாவோ அந்தளவுக்கு மேட்ச் பண்ண முடியாது.
ஓகே. யார்? Washington Sundar. Okay, okay. ம். ம்.
ஆனால் பேட்டிங்கில் he can bat.
ம்.
அவர் தமிழ்நாட்டுக்கு ஒன் டவுனில் ஆடுறாரு.
ம்.
ஸோ ஆட மாட்டாரா?
அப்புறம் என்ன இதில் ஆட மாட்டாரான்ற மாதிரி கேட்குறீங்க?
அவர் பேட்டிங்காக தான் மோஸ்ட்லி வச்சுருக்காங்க டீமில்.
ம்.
ஓவர்சீஸில் நம்பர் 8ல் வந்து அதனால அப்படி தெரியுது. ஆனால் அவர் வச்சிருக்க ரீசன் வந்து பேட்டிங் தான்.
ம். Okay, right, good. And கடைசியா நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, ஸ்ரேயஸோட ஃபியூச்சர் என்னவா இருக்க போகுது?
ஃபியூச்சர்
ஏன்னா ஒரு கேப்டனா பயங்கரமான ஒரு லீடரா பார்க்குற ஒரு பிளேயர். ஓடிஐல இப்போ வைஸ் கேப்டன் அப்படின்னு அந்த ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. மேபி லைக் மூவிங் ஃபார்வர்ட் அவரோட லீடர்ஷிப் என்ன மாதிரியா இருக்க போகுது, ஒரு ரோல் என்ன மாதிரியா இருக்க போகுது? ஏன்னா டீம்ல இருப்பாரா இல்லையான்ற டவுட்ல இருந்து போயிட்டு இப்போ இப்படி ஒரு இடத்துக்கு வந்தது எப்படி பாக்குறீங்க?
ஸோ டவுட்டே இருக்கு வந்திருக்கு. ஸோ வந்து மேனேஜ்மெண்ட் ஸ்ரேயஸை கம்ப்ளீட்டாக ட்ரஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இந்த ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் கூட லாஸ்ட் ஒரு இந்தியா ஏ டோர்னமெண்ட்டில் அவர் தான் கேப்டன்சி கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அவர் கேப்டன்சி கொடுத்துருக்கணும் அவசியமே இல்லை.
ம்.
இப்போ தான் ஃபஸ்ட் இந்தியா ஏக்குள்ளேயே ரொம்ப நாள் கழிச்சு உள்ள வர்றாரு. எடுத்தோன்னே கேப்டன்சி தராங்கன்னா, இல்லை நீ அடி பொழந்திருக்க, வேர்ல்ட் கப்லேயும் சரி, சாம்பியன்ஷிப் ட்ராஃபிலையும் சரி, ஐபிஎல்லையும் சரி.
ம். ஆமா.
ஸோ இந்தியாவோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் இந்த 3 சீரீஸ்ல யாருன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் தான்.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அதில் கேப்டனும் போட்டிருக்காங்க, ஓடியில் வைஸ் கேப்டனும் போட்டிருக்காங்க.
எஸ்.
ஆக்சுவலி கேப்டனாக அவர் தான் ஆயிருக்கணும், அது வேறு விஷயம்.
ம்.
பட் ஸ்டில் our contract 23க்கு அப்புறம் கான்ட்ராக்ட் போயிடுச்சு, கிழிச்சிட்டாங்க அந்த ஒரு நியூசன்ஸ்னால.
ம். ஆமா.
ஸோ அடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேப்டன்சி கொடுத்தாலே வந்து அந்த பிளாக் மார்க்கெலாம் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற விஷயம் தான்.
ம்.
ஸோ T20யில் வந்து என்ன ரீசன்னா மில்லாடு தான் ஆடணும்.
ம்.
எகெயின் மில்லாடு ஆடணும்னா நீங்கள் ஒன் டைமென்ஷன் இருக்கக்கூடாது, ஆல்ரவுண்டராக இருக்கணும்.
ம்.
ஸோ இல்லாட்டி திலக் வர்மா அவர் ரீப்ளேஸ் பண்ணணும். திலக் வர்மா எல்லா மேட்சும் அடிச்சு தான் இருக்காரு, பேக் டு பேக் செஞ்சுரிஸ் போட்டிருக்காரு மில்லாரில்.
ம்.
நீங்கள் ஓகே, நீங்கள் ஐபிஎல் 600 ரன் அடிச்சிருக்கலாம், அந்த பையன் இன்டர்நேஷ்னல் 600 ரன் அடிச்சிட்டா.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது பிளேஸ் இல்லை. அதான்
ம். ஓகே, கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டு கேட்குறேன். இந்த சீரீஸ்ல இந்தியாவுடைய சான்சஸ் எந்த மாதிரியா இருக்குது?
இந்த சீரீஸ் இந்தியாவோட சான்சஸ் வந்து அதான் 2-1 எதிர்வே போகலாம்.
ம்.
பட் சீரீஸோட மெயின் பர்பஸ் வந்து நம்ம பிளேயர்ஸ் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான்.
ஓகே.
ஸோ கோல் டுவர்ட்ஸ் ப்ராசஸாக தான் இருக்கும், ரிசல்ட் மேட்டரில்.
ம். இந்த இதில் என்ன ஆனாலும் no worries, 2027 bigger plan தான் எங்களுக்கு, பிகர் picture இருக்கு எங்களுக்கு அப்படின்ற மாதிரி.
No worries, bigger plan தான்.
Okay, cool. Thank you, thank you so much Mano. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.